ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா இப்போது ராணி வந்து ஒரு வழியாக சித்தார்த்துக்கு தெரியாமல் நம்ம பொம்மையை வரவழைச்சு அவங்க வயிற்றில் இருக்கிற பாப்பா மேலேயே சத்தியம் வாங்கிடுறாங்க. இப்படி நீ மனுஷ சக்திகளுக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுக்கா, துஷ்ட சக்திகளை வேணும்னா என்னவாச்சும் பண்ணிக்கோன்னு, இதனால இப்படி அவசரப்பட்டு சத்தியம் பண்ணிடுமே அப்படின்னு பொம்மை வந்து செம உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. அதே மாதிரி ராணிக்கிட்ட எந்த காரணத்துக்காக நீ இப்போ என்கிட்ட சத்தியம் வாங்கின அப்படின்னு கேட்டோம். ஆனால் ராணி கடைசி வரைக்கும் காரணத்தை சொல்லாமலே விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாவித்திரி கேங் வந்து கமண்டலன் கிட்ட வந்து சரணடைச்சிடுறாங்க. கமண்டலா, கண்டிப்பா அந்த பொம்மை பிடியிலிருந்து எங்களால தப்பிக்கவே முடியாது, அதனால நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க, எப்படியோ அந்த பொம்மை கண்ணில் படாம உங்களை தலைமறைவா வச்சிருக்கிறதுக்கு எது வழி இருக்கான்னு நான் என் குருக்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா கமண்டலனோட குரு வராங்க. உடனே அந்த இடத்துல குருக்கிட்ட இங்க பாரு, பொம்மைக்கிட்ட இருந்து இவங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு நானும் என்னென்னவோ வழி பண்ணி பார்த்துட்டேன் குரு, ஆனா எந்த ஒரு வழியும் அந்த பொம்மைக்கிட்ட ஜெயிக்கிட்டே இல்லை. கடைசியில தப்புறதுக்காக தலைமறைவாச்சு இவங்களை நான் வச்சுக்கணும், அதுக்கு நீங்க தான் குரு ஒரு வழிகாட்டணும் அப்படின்னதும் உடனே அவங்களோட குரு இங்க பாரு கமண்டலா, இனி அந்த பொம்மையை நினைச்சாலும் சாவித்திரிய இல்லை தமன்னாவையோ யாரையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னதும் குரு என்ன சொல்றீங்க? ஆமா கமண்டலா, சொல்லப்போனா அந்த பொம்மை வந்து இனி மனித சக்தி மேல கை வைக்கவே மாட்டா, அப்படி வச்சாலும் துஷ்ட சக்திகளுக்கு தான் பிரச்சனை, ஆனா இவங்களை போல மனித சக்திகளுக்கு இனி பொம்மையால இந்த பிரச்சனையே வராது அப்படின்னதும் என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா, ஏன்னா அந்த ராணி வந்து பொம்மை கிட்ட சத்தியம் வாங்கிட்டா, ஒருவேளை பொம்மை வந்து மனுஷ மனுஷ ஜென்மங்களை வந்து ஏதாச்சும் பண்ணான்னு சொன்னா ரெண்டாயிரம் காலத்துக்கு அவ மிகப்பெரிய கொடூரமான தண்டனையை அனுபவிப்பா அப்படின்னதும் சாவித்திரி கிங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, நீங்க எதை பற்றி பயப்படாம தைரியமா இருங்க அப்படின்னுட்டு அந்த சாமி மறைஞ்சு போனதும் இந்த பக்கம் கமண்டலன் இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா, இனி பொம்மையால உங்களை எதுவும் பண்ண முடியாது, அப்படி பண்ணாலும் அந்த ராணி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தான் பிரச்சனை, தனக்கு தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு பொம்மை கண்டிப்பா உங்க நாலு பேர் கதையையும் முடிச்சிருப்பா. ஆனா நல்ல வேலையா உங்களுக்கு என்னவோ எல்லாம் சாதகமா அமைஞ்சதாலதான் இப்போ ராணி வயிற்றுல சத்தியம் வாங்கியிருக்கா, அதனால கண்டிப்பா பொம்மை சொன்னாலும் சரி ராணி சொன்னாலும் சரி பொம்மை எதுவுமே உங்களை பண்ண மாட்டா, அதனால தைரியமா நீங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் சாவித்திரி கிங் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்பவுமே என்ன ஆட்டம் போட்டடி இருக்குடி உனக்கு அப்படின்னுட்டு இவங்க நாலு பேரும் கிளம்பி எப்படியோ வீட்டுக்கு வந்து பொம்மை கூட வம்பிழுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.